எல்லோருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த பதிவில் போகர் சித்தரோட வாழ்க்கை வரலாற்றை பற்றி தான் பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவர் பிறப்பதற்கு 3000 ஆண்டுகள் முன்பே பிறந்தவர் போகர் என்ற மாபெரும் சித்தர். பழனியில் இருக்கும் நவபாஷாண சிலையை செய்தவரும் இவர்தான். இவரை பற்றிய தகவல்கள் மிக ஆச்சரியத்தை கொடுக்கும். காலங்கிநாதனின் சீடரான போகர் 18 சித்தர்களில் ஒருவர் ஆவார். புலிப்பாணி சித்தர் போகருடைய சீடர் ஆவார். திருநந்தி தேவரே பல வகை பிறப்புகளை அடைந்த பின்பு போகராக பூமிக்கு தோன்றினார் என்று வரலாறு கூறுகிறது. போகர் வைகாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர். அடிப்படையில் போகர் சீனாவில் பிறந்தவர். இவரின் முன்னோர்கள் பூர்வீகம் இந்தியா என்றாலும் பிழைப்புக்காக சீனாவில் குடியேறினார்கள். சலவை தொழில் செய்து அங்கு வாழ்ந்து வந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. போகர் சீன தேசத்தில் வாழ்ந்திருந்த பின் தமிழ்நாட்டுக்கு திருப்பி வந்து பழனிமலையில் வசித்து வந்தார். போக முனிவர் தமிழில் ஏராளமான நூல்களை இயற்றியிருந்த போதிலும் அவற்றை விட மிக அதிகமாக சீன மொழியில் இயற்றியுள்ளார். சீனாவில் அவருக்கு போயாங் என்ற பெயர் என்றும் வாவோ சியூ என்ற பெயரிலும் சீனாவின் தலைசிறந்த ஞானி என்று கொண்டாடப்படுகிறார் என்று போகரை பற்றி நீண்ட ஆயுள்களை செய்துள்ள பேராசிரியர் ராமையா யோகி தமது போகர் சந்த காண்டம் நூலில் பதிப்புரையில் கூறியுள்ளார். போகர் மருத்துவம், ரசவாதம், காயகற்பம், கணிதம் போன்றவற்றில் மிக சிறந்து விளங்கியவர். இவர் வானவழியில் சீனம், ரோமாபுரி, மெக்கா, மதினா ஆகிய இடங்களுக்கு சென்றவர். பொதிகை மலைசாரலில் போகர் தங்கியிருந்த போது ஒரு நாள் உணவு சமைத்து உண்ட பின் நீர் வேட்கையால் அருகிலிருந்த சிற்றூருக்கு சென்றார். அந்தணர்கள் வசிக்கும் தெரு அது. ஒரு வீட்டு திண்ணையில் கும்பலாக அந்தணர்கள் அமர்ந்து வேதம் ஓதிக்கொண்டிருந்தார்கள். போகர் அவர்களிடம் தாகத்திற்காக தண்ணீர் கேட்டார். யார் நீ? சென்றுவிடு, அருகில் வந்தாலே நாற்றம் அடிக்கிறது, புனிதமான வேதம் ஓதும் இந்த இடத்தை அசுத்தமாக்கிவிட்டாய் என்று எரிந்து விழுந்தனர். போகர் அவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்ட நினைத்தார். அப்போது அந்த வழியாக வந்த ஒரு பூனையை ஒன்றை அழைத்து அதன் காதில் போகர் வேதத்தை ஓதினார். பூனை உரத்த குரலில் வேதத்தை ஓதத் தொடங்கியது. அந்தணர்கள் வியந்து பார்த்தனர். தாங்கள் சாதாரண ஆளாக நினைத்தோம், ஆனால் நீங்கள் போகர் சித்தரே என்பதை அறிந்தோம். தாங்கள் அறியாமல் செய்த அவமதிப்பை பொறுத்தருளும்படி வேண்டினார்கள். மன்னிப்பு கோரியதுடன் அவருக்கு தண்ணீர் அளித்து உணவு பரிமாறினார்கள். நாங்கள் நீண்ட காலமாக வறுமையால் வாடுகிறோம், எங்கள் வறுமை நீக்க வழி செய்ய வேண்டும் என்று கேட்டனர். அதற்கு போகர் அவர்களுடைய வீடுகளில் இருந்த உலோகங்களால் ஆன பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து குவிக்கச் சொன்னார். அவற்றின் மீது விராட்டிகளை அடுக்கி நெருப்பு வைத்தார். உலோகங்கள் பழுக்க காய்ந்த பின் தாம் கொண்டு வந்திருந்த ஆதிரசத்தை எடுத்து சில துளிகள் தெளிக்க அத்தனையும் பத்தரை மாற்று தங்கமாக ஆகிவிட்டது. போகர் தாம் செய்து முடித்த ரச குளிகைகளின் ஆற்றல் கண்டு மிகவும் வியப்படைந்தார். அதே மாதிரி குளிகைகளை செய்து மற்ற சித்தர்களுக்கு அளிக்க வேண்டும் என்று ஆவல் கொண்டார்.
போகர் இமயமலையில் தங்கியிருந்த பொழுது 63 சீடர்களுக்கும் இவருக்கு தெரிந்த கலைகளை கற்றுக் கொடுத்தார். இவர் சீடர்களில் இடைக்காடர், கருவூரார், சட்டைமுனி, புலிப்பாணி ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். மேருமலையில் மறைந்து கிடக்கும் கண்ணுக்கு புலப்படாத செல்வங்களை கண்டறிந்து மக்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்பதே இவருடைய எண்ணம். இவர் சீடர்களுக்கும் அனைத்து கலைகளையும் கற்றுக் கொடுத்து தேர்வு நடத்தி மதிப்பீடு செய்து பின்னர் நாடு முழுவதும் மக்களுக்கு சேவை செய்ய அனுப்பிவித்தார். இவர் ஒரு முறை வெளிநாட்டில் மூலிகை ஆராய்ச்சி அறிவதற்காக நாடு விட்டு நாடு பறந்து சென்ற போகர் சீன தேசத்தில் இறங்கி ஆய்வு செய்ய தொடங்கிய போது இவ்வுலகில் சாதாரண மக்களைப் போல இல்லற வாழ்வில் ஈடுபட்டு அங்கேயே வசிக்க தொடங்கிவிட்டார். இதனால் அவரிடமிருந்த அற்புத சக்திகளும் ஆற்றலும் ஒவ்வொன்றாய் மறைந்தது. போகருடைய சித்திகள் எல்லாம் சக்தி இழந்து போய்விட்டது. போகரிடம் சீடராக இருந்தவர்களில் புலிப்பாணி மிகவும் விசுவாசத்துடன் பிரியமான சீடராக இருந்து வந்தார். அதனால் அவருக்கு அனைத்து விதமான சித்திகளையும் கற்றுக் கொடுத்தார் போகப்பெருமான். தமக்கு குருவிடம் தெரிந்த அனைத்து சித்திகளும் தமக்கு கைவர பெற்ற பிறகும் கூட புலிப்பாணி தமது குருநாதரை விட்டு பிரியாமல் இருந்தார். அப்படிப்பட்ட நிலையில்தான் மூலிகைகளின் ஆய்விற்காக சீனாவிற்கு சென்ற தமது குரு நெடுநாட்களாகியும் திரும்பாததைக் கண்டு கவலையடைந்த புலிப்பாணி குருநாதரை தேடி ஆகாய மார்க்கமாக புறப்பட்டு சென்று சீனாவில் கண்டறிந்து சக்தி இழந்த நிலையில் இருந்த அவரை மீண்டும் தமது முதுகில் மீது ஏற்றிக்கொண்டு ஆகாய மார்க்கமாக தங்களது இருப்பிடமான பழனிமலை அருகில் கன்னிவாடி மலைக்கு வந்தடைகிறார். தனது குருவான போகர் சகலவிதமான சித்திகளின் ஆற்றலை இழந்து சாதாரண மனிதனைப் போல இருப்பதைக் கண்டு புலிப்பாணி துயரமுற்று கண்ணீர் விட போகர் அவரை தேற்றி, சீடனே, எனது அருளாலும் ஆசியாலும் உனக்கு அஷ்டமா சித்திகளை கைவர பெற்றுள்ளாய். நீ அவற்றை எனக்கு குருவாக இருந்து போதித்து விட்டால் நான் மீண்டும் எல்லா வல்ல சித்தனாக ஆகிவிடுவேன் என்று கூற புலிப்பாணி ஆறுதல் பெற்றாலும் தமது குருவை சீடனாக ஏற்க மனம் வரவில்லை. அப்போது போகர் தந்தைக்கு உபதேசித்த முருகப்பெருமானின் கதையை சொல்ல புலிப்பாணி ஆறுதல் அடைகிறார். பிறகு இருவரும் ஒரு முடிவுக்கு வருகின்றனர். அதன்படி ஒரு தண்டம் ஒன்றை நிறுவி அதற்கு புலிப்பாணி அனைத்து கலைகளையும் உபதேசிக்க அதன் அருகில் அமர்ந்து போகர் கேட்டு எல்லாவித சித்திகளையும் மீண்டும் கைவர பெறுகிறார். அதன் பிறகு உலக மக்கள் அனைவரும் நோய்களிலிருந்து சுலபமாக நிவாரணம் பெறும் விதமாக நவபாஷாண முருகன் திருவுருவ சிலையை வடிக்கிறார். அதற்கு புலிப்பாணியின் மூலமாக தாம் சித்து நிலையை அடைந்ததை நினைவு கூறும் பொருட்டு தாம் அமைத்த நவபாஷாண விக்கிரகத்திற்கு போகர் தண்டாயுதபாணி என்று பெயர் சூட்டினார். முருகப்பெருமானின் நவபாஷாண திருமேனி ஆண்டி கோலத்தில் தண்டத்தை தாங்கிய திருவுருவமாக உள்ளது.
அதோட அர்த்தம் பார்த்தீங்கன்னா தண்டம், களி கம்பு, ஆயுதம், ஆயுதம் போல் உள்ளதால், பாணி புலிப்பாணி. அதனால் இவர் இந்த நவபாஷாண சிலைக்கு தண்டாயுதபாணி என்று பெயர் சூட்டினார். போகப்பெருமான் தான் வடித்த விக்கிரகம் மனிதகுல சமுதாயம் தொடர்ந்து பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் பழனிமலையில் பிரதிஷ்டை செய்தார். இத்திருவுருவ சிலையில் அபிஷேகம் செய்கின்ற விபூதி, சந்தனம், பன்னீர், தேன், பஞ்சாமிர்தம் நவபாஷாண சிலையில் பட்டு பிரசாதம் மருந்தாக மாறுகின்றது. இதனை உட்கொள்வதால் உடலில் உள்ள நாட்பட்ட கொடிய நோய்கள் தீருகின்றன. செவ்வாய் கதிரை உள்வாங்கி மக்களுக்கு நன்மை செய்யும் விதமாக இந்த சிலை வடிக்க முடிவு செய்த சித்தர்களின் ஆலோசனையுடன் மொத்தமுள்ள 64இல் 9 பாஷாணங்களை சரியான அளவில் சேர்த்து சிலையை வடித்தார். அது என்னன்னா கௌரி பாஷாணம், கெந்தக பாஷாணம், சீலை பாஷாணம், வீர பாஷாணம், கச்சால பாஷாணம், வெள்ளை பாஷாணம், தொட்டி பாஷாணம், சூத பாஷாணம், சங்கு பாஷாணம். இந்த நவபாஷாணங்களில் 4448 மூலிகைகளின் சாராம்சம் அடங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த 9 பாஷாணங்களும் சரியான விகிதத்தில் கலக்கும்போது செவ்வாயின் கதிர்வீச்சை இழுக்கும் தன்மை பெற்றுவிடும் என்று ஆராய்ச்சி செய்த பின் திட்டமிட்ட பின்னே சிலை வடிக்கப்பட்டது. பழனிமலை கோயிலின் உட்பிரகாரத்தின் தென்மேற்கு மூலையில் போகர் சன்னதி உள்ளது. இதுவே போகரின் ஜீவசமாதி அடைந்த இடமாகும். போகர் வழிபட்ட அருள்மிகு புவனேஸ்வரி அம்மன், மரகதலிங்கம், முருகன் சிலை, யந்திரம் இவையெல்லாம் இன்னும் பூஜையில் உள்ளன. இந்த சன்னதிக்கு கீழேதான் போகர் ஜீவசமாதியில் தியானத்தில் அமர்ந்துள்ளார். இவரின் சன்னதியிலிருந்து அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருவடிக்கு செல்ல ஒரு சுரங்கப்பாதை வழியும் உள்ளது. கடைசியாக இதனுள் சென்ற இவர் திரும்பாமல் அங்கேயே அமர்ந்து விட்டார் என அறியப்படுகிறது. மக்களின் நலனுக்காகவே முயன்று அரிதினும் பாடுபட்டு நவபாஷாணத்தால் கட்டிய அருள்மிகு பழனி தண்டாயுதபாணி அருள் திருமேனியை நிறுவிய போகரின் அருள் திறனை தினமும் போற்றி துதிப்போம். சித்தர்கள் தன்னலம் கருதாமல் வாழ்பவர்கள். சித்தர் ஆலயம் செல்லும்போது அங்கு மௌனமாக அமர்ந்து தியானித்தால் மன அமைதி பெற்று வேண்டிய வரங்கள் எளிதில் பெறலாம். போகர் நவகிரகங்களில் செவ்வாய் கிரகத்தை பிரதிபலிப்பவர். ஜாதகத்தில் 1, 2, 4, 7, 8, 12ஆம் இடங்களில் செவ்வாய் கிரகம் இருந்தால், செவ்வாய் தோஷத்தால் திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமண தடை நீங்கி நல்ல இடத்தில் திருமணம் நடக்கும். நிலத்தகராறு, சொத்து தகராறு வழக்குகள் இவற்றில் பிரச்சனை தீர்ந்து வெற்றி கிடைக்கும். சொந்த வீடு நிலம் இல்லாதவர்களுக்கு இவை கிட்டும். இவருக்கு சிவப்பு வஸ்திரம் அணிவித்து செவ்வரளி புஷ்பத்தால் பூஜை செய்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். இவ்வளவு சிறப்பு மிக்க போகர் பெருமானை பழனியில் சென்று தரிசனம் பெற வேண்டும். ஓகேங்க, அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.